வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மார்ச் மாதம் 15ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். வெளிநாடுகளில் இருந்து வேலை நிமித்தமாக பிரித்தானியாவுக்கு வருபவர்களுக்கான ஒரு சட்ட மாற்றம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். பிரித்தானியாவில் இருக்கின்ற கம்பெனி ஒன்று தனக்கு சொந்தமான 800க்கும் மேற்பட்ட கடைகளை மூட இருக்கின்றது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சர்வதேச தலைவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார். அத்துடன் லண்டனில் பல்வேறு விதமான ஆர்ப்பாட்ட பேரணிகள் இன்று இடம்பெற்றுள்ளன. இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று சர்வதேச நாடுகளினுடைய தலைவர்களுடன் முக்கியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தைகள் நேரடியாக இடம்பெறவில்லை, இணைய வழியாக இடம்பெற்றிருக்கின்றது. இணைய வழியாக ஏராளமான நாடுகளினுடைய தலைவர்கள், அதாவது யுக்ரைன் நாட்டுக்கு உதவி செய்யக்கூடிய பிரித்தானிய அரசாங்கத்துடன் இணைந்து யுக்ரைனுடைய பக்கம் நிற்கக்கூடிய ஏராளமான நாடுகளினுடைய தலைவர்கள் இணைய வழியூடாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையின் போது யுக்ரைன் நாட்டுக்கு மேலும் என்ன வகையான உதவிகள் செய்யலாம், இதுவரை காலமும் ஏற்பட்டிருக்கின்ற முன்னேற்றங்கள் எவை என்பது சம்பந்தமாக பல முக்கியமான கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உருவாக்கி இருக்கின்ற கோலிசன் ஆஃப் வில்லிங் என்கின்ற கூட்டமைப்பில் மேலும் சில நாடுகள் இணைந்து கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் என்ன விதமான பங்களிப்பை யுக்ரைன் நாட்டுக்கு வழங்க இருக்கின்றார்கள் போன்ற விவரங்களும் இன்றைய சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த வாரம் வடகடலில் இடம்பெற்ற கப்பல் விபத்தின் போது கைது செய்யப்பட்ட கப்பலின் கேப்டன் இன்று நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த வாரம் வடகடல் பகுதியில் இரண்டு கப்பல்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டன. அதாவது ஒரு ஆயில் டேங்கருடன் ஒரு சரக்கு கப்பல் ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டது. இரண்டு கப்பல்களுமே அதில் பாரிய சேதங்களுக்கு உள்ளாகி இருந்தன. இதில் யாரில் பிழை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த சரக்கு கப்பல் மேலே தான் பிழை. சோலோங் என்று சொல்லப்படுற அந்த சரக்கு கப்பல் மேலே தான் பிழை. ஏனென்று சொன்னால், இந்த ஆயில் டேங்கர் ஏற்கனவே நங்கூரமிடப்பட்டு நின்று கொண்டிருந்தது, ஒரு இடம் அசையாமல் நின்று கொண்டிருந்தது. அதுக்கு மேலே மோதினது இந்த சரக்கு கப்பல் சோலோங் என்று சொல்லப்படுற சரக்கு கப்பல். ஏனென்று சொன்னால், அவைகள் ஓட்டோ பைலட் முறையில் வந்தவை. அப்போ ஒரு கவனிக்காமல் கவனீனமான முறையில் ஓட்டோ பைலட்டில் வந்தபடியாக தான் இந்த மோதி இந்த விபத்து நடந்தது. அந்த கப்பலினுடைய கேப்டன் ஒரு ரஷ்யர். அப்போ ரஷ்யர் என்று சொன்னால் பிறகு இன்னும் சந்தேகங்கள் வலுத்தது. ஏனென்று சொன்னால், சில ஏதாவது சதி முயற்சியாக கூட இருக்கலாம் என்று சொல்லி உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு இன்று ஹல் பகுதியில் இருக்கின்ற மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டவர். இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், அவர் சார்பாக வாதாடுறதுக்கு எந்த ஒரு சட்டத்தரணியும் முன்வரையில். ஏனென்று சொன்னால், அவருக்கு யூகேல அட்ரஸும் இல்லை, அதோட யூகேல யாரையுமே தெரியாதாம் அவருக்கு. அவர் கப்பலில் வந்து இருந்தவர் தானே. எனவே ஒரு மொழிபெயர்ப்பாளருடைய உதவியோடு அவர் இன்றைக்கு நீதிமன்றத்தில் சாட்சியம் வழங்கியிருக்கின்றார்.
அவரை பிணையில் எடுப்பதற்கு கூட யாருமே வராத காரணத்தால் அவர் இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மீண்டும் அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார். கப்பல் கேப்டன் மீது தொடர்ச்சியான முறையில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. லண்டனில் இன்று பல்வேறு ஆர்ப்பாட்ட பேரணிகளும் ஊர்வலங்களும் இடம்பெற்று வருகின்றன. அதில் வந்து ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி சற்று வித்தியாசமானது. அது எதற்காக செய்யப்பட்டது என்பதை பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து லண்டனில் இருக்கிற அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனில் உண்டாக்கிய கிரீன் பார்க் அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு முன்பாக ஒரு நூற்றுக்கணக்கானவர்கள் கூடி ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்கள் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதே குழுவினர் வந்து போன சனிக்கிழமை வந்து பாராளுமன்றத்துக்கு அருகில் இருக்கின்ற பாராளுமன்ற சதுக்கத்தில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதன் போது குறிப்பிட்ட நபர் ஒருவர் பிக் பென் டவர் மீது ஏறி 16 மணித்தியாலங்கள் அந்த டவர் மீது இருந்தார். அது கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற சம்பவம். இன்று அதே குழுவினர் கிரீன் பார்க் பகுதியில் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அந்த போராட்டம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கக்குள்ள இன்னும் ஒரு வித்தியாசமான போராட்டம், வித்தியாசமான காரணத்துக்காக இந்த போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது டெஸ்லா கம்பெனி இருக்குதானே, டெஸ்லா கம்பெனியினுடைய விற்பனையகம், லண்டனில் இருக்கின்ற டெஸ்லா காரினுடைய விற்பனையகத்துக்கு முன்பாக சிலர் கூடி ஒரு ஆர்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டார்கள். அவர்களுடைய கோரிக்கை வந்து பொதுமக்கள் வந்து டெஸ்லா காரை வந்து புறக்கணிக்கணும் என்று சொல்லி, எலோன் மஸ்க் அவர்களை வந்து புறக்கணிக்கணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்றை வைத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதை தவிர இன்னும் வெவ்வேறு இடங்களில் 3 போராட்டங்கள் இன்று லண்டனிலே இடம்பெற்றுள்ளன. பிரித்தானியாவில் இருக்கின்ற முக்கியமான நிறுவனம் ஒன்று தனக்கு சொந்தமான 800க்கும் மேற்பட்ட கடைகளை மூட இருக்கின்றது. ஹை ஸ்ட்ரீட்ல இருக்கிற அவர்களுடைய கடைகள் மூடப்பட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பெப்கோ குரூப் என்று சொல்றது. பெப்கோ குரூப் என்று சொல்லி. அப்ப பெப்கோ குரூப் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே, ஹை ஸ்ட்ரீட்ல அப்படி ஒரு கடையை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையென்று பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கம்பெனிக்கு சொந்தமான பவுண்ட்லேண்ட் கடைகள், பவுண்ட்லேண்ட் கடைகளை வந்து இயக்குற தாய் கம்பெனி தான் பெப்கோ குரூப். அவர்களுக்கு சொந்தமான பவுண்ட்லேண்ட் கடைகள் 850 கடைகள் வந்து மூடப்பட இருக்கின்றனவாம் பிரித்தானியா முழுவதும். இது ஒரு அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பாகும். ஏனென்று சொன்னால் பொதுவாக இந்த மாதிரி கடைகள் மூடைக்குள்ள இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் வந்து மூடப்படுறதில்லை. ஆனால் 850 கடைகளை வந்து நாங்கள் மூடப்போறோம் என்று சொல்லப்படுறது மிகவும் ஒரு அதிர்ச்சிகரமான அறிவிப்பு. இந்த தகவலை வந்து டெலிகிராஃப் பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்கிறது. அப்போ என்ன காரணத்துக்காக இந்த கடைகளை மூடுறீங்க என்று சொல்லி பெப்கோ கம்பெனிகிட்ட வந்து கேட்கப்பட்டது. அதுக்கு அவர்கள் 3 காரணம் சொல்கின்றார்கள். ஒன்று வந்து விற்பனை வந்து குறைஞ்சிருக்குது. மற்றது வந்து பவுண்ட்லேண்டில் வந்து பெரும்பாலான பொருட்கள் வந்து 1 பவுண்டு தான் விற்கப்படும். எனவே வந்து அது வந்து கட்டுப்படியாகுது இல்லை, செலவு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி ரெண்டாவது காரணம் சொல்லியிருக்கணும். இன்னும் ஒரு காரணம் சொல்லியிருக்கணும். மூன்றாவது காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ ஏப்ரல் மாதத்திலிருந்து உங்களுக்கு தெரியும், தொழில் வழங்குனர்கள் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் போன்றவர்களுக்கான நேஷனல் இன்சூரன்ஸ் கன்ட்ரிபியூஷன் வந்து அதிகரிக்க போகுது, அதாவது NI contribution வந்து அதிகரிக்க போகுது. எனவே அது கூட தங்களுடைய வியாபாரத்துக்கு வந்து ஒரு இடைஞ்சலாக, ஒரு சுமையாக இருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது பவுண்ட்லேண்டில் வேலை செய்கிறதாக இருந்தால் உங்களுடைய தகவல்களை வந்து சொல்லலாம். நீங்கள் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? முதலே உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் ஏற்கனவே சொல்லிட்டுதா? இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே எழுதலாம். வெளிநாடுகளில் இருந்து பிரித்தானியாவுக்கு வேலை நிமித்தம் வருபவர்களுக்கான ஒரு முக்கியமான சட்ட மாற்றம் ஒன்று இடம்பெற உள்ளது. உங்களுக்கு தெரியும், பல்வேறு தொழில்களுக்கு, ஏராளமான தொழில்களுக்கு ஒவ்வொரு வருடமும் வெளிநாடுகளிலிருந்து, பல்வேறு நாடுகளிலிருந்து பல லட்சக்கணக்கானவர்கள் இங்கே வருவது, ஒர்க் விசால வந்து வர்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒன்று தான் வந்து இந்த கேர் ப்ரொவைடர்ஸ், கேர் ஒர்க்கர்ஸாக வாரது. ஆனால் இப்போ கேர் ப்ரொவைடர்ஸுக்கு வந்து ஒரு சட்ட மாற்றம் ஒன்றை கொண்டு வந்திருக்கணும். அது எப்பயிலிருந்து அறிமுகமாக போகுதுன்னு சொன்னால் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து. அப்போ ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து என்ன சட்ட மாற்றம் வரப்போகுதுன்னு சொன்னால், வெளிநாடுகளிலிருந்து ஆட்களை ஸ்பான்சர் பண்ணாக்கு முதல் யூகேல இருக்கிற ஆட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது யூகேல இருக்கிற ஆட்களுக்கு இன்டர்வியூ வச்சு அவர்களை வந்து வேலைக்கு சேர்த்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும். நாங்கள் வேற வேலைக்கு எடுத்த நாங்கள் அவர் சரியாக வேலை செய்யலை, அல்லது இன்டர்வியூ வச்ச நாங்கள் அந்த இன்டர்வியூவில் வந்து அவர் பாஸ் பண்ணல, இந்த மாதிரி ஏதாவது சரியான காரணம் சொல்லணும். ஏன் நீங்கள் யூகேல இருக்கிற ஆட்களுக்கு வேலை கொடுக்காமல் வெளிநாட்டில இருந்து ஆட்களை ஸ்பான்சர் பண்ணுறீங்கிறதுக்கு சரியான விளக்கம் கொடுக்கணும் அரசாங்கத்துக்குன்னு சொல்லி ஒரு கடுமையான சட்டம் வந்திருக்கிறது. ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து நடைமுறை வரப்போகுது. எனவே எல்லா கேர் ப்ரொவைடர்ஸும் வந்து இனி இதை நிரூபிக்கணும், ஆதாரத்தோட நிரூபிக்கணும், ஏன் யூகேல இருக்கிறாக்களுக்கு வந்து வேலை கொடுக்கலன்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும், இப்போ யூகே அரசாங்கம் வந்து யூகேல இருக்கிற எல்லாரையும் வந்து வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கணும். வேலைக்கு போகிறத வந்து என்கரேஜ் பண்ணி கொண்டிருக்கணும். எனவே இந்த கேர் ப்ரொவைடர்ஸ் மேலே இந்த இப்படியான ஒரு கட்டுப்பாடு ஒன்று வரப்போகுது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. அப்படின்னு சொன்னால், 2022ஆம் ஆண்டு ஜூலை மாசத்துல இருந்து 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரையான இந்த கால பகுதியில் 470 கேர் ப்ரொவைடர்ஸினுடைய லைசன்ஸ் வந்து பறிக்கப்பட்டதா. ஏன்னு சொன்னால் பிழையான முறையில் வந்து பயன்படுத்தின காரணத்தால், பிழையான ஆட்களை வந்து ஸ்பான்சர் பண்ணி அல்லது அளவுக்கு அதிகமான ஆட்களை ஸ்பான்சர் பண்ணி அதில் ஏதாவது மோசடிகள் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். 470 கம்பெனிகள், 470 நிறுவனங்களுடைய லைசன்ஸ் வந்து பறிக்கப்பட்டதாம். இந்த 470 லைசன்ஸோட சம்பந்தப்பட்ட ஊழியர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் 39,000 பேராம். வெளிநாடுகள்லேருந்து இங்கே வேலைக்கு வந்த 39,000 பேர் இதில் வந்து பாதிக்கப்பட்டவர்களாம். இதில் வைக்கப்படுற இன்னும் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? இந்த ஸ்பான்சரில் வாராக்களுக்கு வந்து சம்பளம் ஒழுங்காக கொடுக்குறீல, சரியான சம்பளம் கொடுக்குறீலன்னு சொல்லி. இப்போ கேர் ஒர்க்கராக யூகேக்கு ஒரு ஆள் ஸ்பான்சரில் வந்தால் அவருக்கு வழங்கப்பட வேண்டிய சம்பளம் ஒரு மணித்தியாலத்துக்கு 12.82, 12 பவுண்ட்ஸ் 82 பென்ஸ் வழங்கணும். ஆனால் நிறைய கேர் ப்ரொவைடர்ஸ் வந்து அந்த சம்பளத்தை வந்து ஒழுங்காக வழங்குறே இல்லையா. இப்படியான நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து 470 லைசன்ஸ் வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து கேர் ப்ரொவைடர்ஸுக்கான இந்த புதிய சட்டம் நடைமுறைக்கு வர உள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.